கண்ணை தான் ஃபஸ்ட்டு எடுத்தேன். கண்ணை பார்த்தோன்னே விஜயகாந்த் சார் தான் எனக்கு ஞாபகம் வந்தார். கண்டிப்பாக அந்த கண்ணில் அப்படியே இருந்தது. அந்த கண்ணை தான் நான் போஸ்டராகவே வச்சு அவங்களுக்கு காமிச்சேன், மேடத்துலையும் காமிச்சேன். இப்போ மேடத்தில் சொன்னேன், இவர் தான் வேணும் எனக்கு வந்து அறுபது நாள், என்ன இவ்வளோ நாள் டேட் கேட்குறீங்க அப்படின்னு. நீங்கள் கொடுங்க மேடம் அப்படின்னு. அவரை மூத்தவரை வேணால் அரசியலுக்கு வச்சுக்கோங்க, இவரை எங்களுக்கு சினிமாவுக்கு கொடுங்கன்னு கேட்டேன். அவர் அவங்க எந்த இதுவும் இல்லை, அவ்வளோ பணிவாக ரெண்டு பேரும். அவங்க வீட்டுக்கு போனாலும் என்ன சொன்னாங்க, அவங்க வந்து அவ்வளோ பணிவாக ரெண்டு பேரும் அவ்வளோ இதாக இருந்தாங்க. அவங்கள பார்த்து அடுத்த ஜென்ரேஷன் கற்றுக்கணும், அந்த எப்படி ரெஸ்பெக்டாக எப்படி இருக்காங்கன்றது கற்றுக்கணும். அப்புறம் மேடம் வந்து ஓகேன்னு சொன்ன பிறகு நாங்கள் வந்து அந்த படத்துக்கு இது பண்ணோம். ஒரு டெஸ்ட் ஷூட் எடுத்தோம். அவரை வச்சு இவங்களாம் இல்லை, நான் தான் நாலு நாள் ஃபஸ்ட்டு நான் தான் படுத்தேன். ஏ அன்பு, நான் தான் எடுத்தேன். நாலு நாள் வச்சு நாங்கள் எடுத்தோம். அவர் கஷ்டப்படுத்தணும், அது வேற விஷயம். அது ஒரு ட்ரைலர் ஷூட்டு, ஒரு ட்ரைலர் ஷாட்டு ஆந்திராவில் எடுத்தோம், தலக்கோணத்தில். அந்த ரிவரில் ஓடி வரணும், அது ரொம்ப கஷ்டமானது, செருப்பு போடக்கூடாது. அதில் ஓடி வரணும், குதிரை விரட்டிட்டு வரணும், குதிரையோடு ஓடி வரணும். குதிரையும் அவரும் வரும்போது ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருந்தாங்க. என் ஷாட் வைக்கும்போது அந்த குதிரை வேகத்துக்கு வந்தது. எனக்கு இன்னும் அது வரலையேன்னு வருத்தப்படுறேன், இந்த ட்ரெய்லரை கொண்டு வர முடியலேன்னு வருத்தமாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் அந்த முடி ஹேர் ஸ்டைல் வெட்டி அவர் வெளியிலலாம் போனோடனே, ஃபங்க்ஷன்லாம் போனோடனே அன்பு பார்த்துட்டாப்புல, இது நல்லா இருக்காதே, இவரை நம்ம இது பண்ணணுமே சார். அடுத்து நான், டேய் நான் விதை போட்டு வச்சிருக்கேன்டா, ஏன்டா என்கிட்ட கேட்குற, நான் அவர் விட மாட்டேன் அப்படின்னு. நான் தரவே மாட்டேன், நான் எவ்வளோ வச்சிருக்கேன் அந்த படத்துக்கு, அந்த கேரக்டருக்கு நான் முடிய வச்சிருக்கேன். இல்லை சார் முடியை நாங்கள் குறைச்சிக்கிறோம் சார், முடியாதுன்னு நான் சொன்னேன். சரி, நான் அங்கிட்டு பார்த்தா இவர் வர்றாரு, சார் முடி நல்லா இருக்கு சார், ஏய் அது நான் எடுத்து வச்சிருக்கேன்ப்பா, என்னப்பா நான் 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 பண்ணி வச்சாலும் நீ கேட்குறேன்னாரு. ஆனால் அது பண்ண முடியல. ஆனால் சந்தோஷமா இருந்தது. சரி அன்பு நீ பாதி நாள் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி நாங்கள் டேட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒரு விஷயம் தான் சொல்லணும், அவர் படம் ரிலீஸ் ஆகலை, ஆனால் இத்தனை பேர் இருக்கோம் பார்த்தீங்களா, இதுதான் உங்களோட வெற்றி. படம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு வெற்றி வந்து எந்த நடிகருக்கு பண்ணுறாங்க, ஒரு படம் வந்து அடுத்த படம் தான் வரும். இந்த இத்தனை பேர் உங்களை அடுத்து வச்சு படம் பண்ணுறாங்க, இதுதான் உங்களோட வெற்றியாக பார்க்குறேன். ரொம்ப டெடிக்கேட்டிவானது. ஆனால் நாங்களாம் பார்த்துருக்கோம், சும்மா யாரும் சொல்லலை, உண்மையிலே அந்த டெடிக்கேஷன் அவருக்கு அவ்வளோ இருந்தது. ஏன்னா விஜயகாந்த் சாரை பார்த்தா எங்களுக்கெல்லாம் இன்ஸ்பிரேஷன். நாங்களாம் அவரோட ஒர்க் பண்ணல, அவரை அவரோட ச பயணிக்கிற எங்களுக்கெல்லாம் இல்லை. ஆனால் அவர் கேள்விப்பட்டிருக்கோம். நாங்கள் வந்து டைரக்ஷன் வரும்போது, நான் கம்பெனி ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கும் போது எல்லாம் அவங்க சொல்லும்போது, விஜயகாந்த் சார் ஆஃபீஸ் போனால் எப்போ வேணாலும் சாப்பாடு கிடைக்கும், எப்போ வேணாலும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி சாப்பாடு தான் கிடைக்கும் அப்படின்னாங்க. அப்போ நான் என் கம்பெனியில் சொன்னேன், சார் ஆஃபீஸில் எப்படி இருந்தாலும் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஜென்ரேஷனுக்கும் அடுத்த ஜென்ரேஷனுக்கும் அவர் சாப்பாடு போட்டது இன்னும் வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா, அது தொடருதுன்னா பாருங்க எவ்வளோ இதாக இருக்குது, இதை நம்ம பண்ணணும்னு சொல்லி அவர் எனக்கு இன்ஸ்பிரேஷனாக அந்த இதில் இருந்தார். அது வந்து ரொம்ப இது. சுதீஷ் சார் சொன்னார், விஜயகாந்த் சார் மாதிரி தம்பியை ப- பத்திரிக்கை ரொம்ப அற்புதம் ரொம்ப அற்புதமாக பண்ணுவார். இந்த படத்தில் பணியாற்றிய எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அவரை வாழ்த்த வந்த எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. இந்த படம் வெற்றி விழாவில் சந்திப்போம். நன்றி மேடம், ரொம்ப நன்றி மேடம். பையனை எங்களுக்கு கொடுத்ததுக்கு அவங்களுக்கு தான் நன்றி சொன்னோம். அவ்வளோ அழகாக அவ அவங்கள வளர்த்துருக்காங்க, அவ்வளோ டிசிப்ளின் பண்ணியிருக்காங்க. அது கண்டிப்பாக ஜெயிப்பார் மேடம். மக்களோட மனசு தான் மேடம். ஜெயிப்பார், வெற்றி பெறுவார் மேடம். நன்றி.
உங்கள் வார்த்தைக்கு நன்றி. Thank you so much sir. அடுத்தது நாம் பேச அழைக்கிறோம், சாமானிய மக்களை வைத்து சாவில் சம்பாதித்த ஊழல் பெருச்சாளிகளை உலகுக்கு அடையாளம் காட்டிய படம் ரமணா. ஒருவர் இறந்த பிறகு மனைவி அழுதா நல்ல கணவன், குழந்தைகள் அழுதா நல்ல தகப்பன், ஊரே அழுதா நல்ல தலைவன், உனக்காக நாடே அழுதையா என்ற வசனம் நினைவிருக்கும். கேப்டனின் இறுதி ஊர்வலத்தில் இந்த வசனம் சொல்லி அழுதவர் பலர். வறுமையின் வாசலில் நின்று மருத்துவமனை, அரசு அதிகாரிகள், குற்றவாளிகள் என்று கேப்டன் அவர்களை வைத்து என்றும் மறக்க முடியாத ஒரு டிரான்ஸ்லேட்டர் சோடி கொடுத்த ஏ ஆர் முருகதாஸ் அவர்களை பேச அழைக்கிறோம்.
மேடையில் இருக்கும் அந்நியார் அவர்களுக்கு வணக்கம். சுதீஷ் சார் வணக்கம். இந்த படத்தின் கதாநாயகன், எதிர்காலத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் சண்முக பாண்டியன் அவர்களுக்கும் வணக்கம். சசி சார் வணக்கம் சார். கஸ்தூரிராஜ் சார் வணக்கம். அப்புறம் கழகத்தை தன் தோளில் சுமந்து கொண்டு வந்திருக்கும் பிரபாகரன் அவர்களுக்கும் வணக்கம். கேப்டனின் அன்பு தம்பிகள், சகோதரிகள், தமிழகம் என்றும் இருக்கும் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கேப்டன் வந்து ரமணால மட்டும் எனக்கு அறிமுகம் நினச்சிட்டு இருப்பீங்க, கிடையாது. ரமணாவுக்கு முன்னாடியே எனக்கு அவர் பரிச்சயம். ரசிகனா தேட்டரில் இருந்தது வேற, அது உங்களை மாதிரி நானும்.